பாரதேசி நாய் வீட்ல திங்கிறதுக்கு சோறு இருக்காடா இல்லீங்க அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும் இங்க எதுக்குடா வந்த நீ சாவிட பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க என்றா என்றா தொண்ணூறு பைசா தொண்ணூறு பைசா சிங்க டீ எவ்வளோடா ரூபா ஒரு டீக்கே பத்து பைசா கம்மியா இருக்கு தொண்ணூறு பைசாவுக்கு என்ன முக்கா டீ கொடுப்பானா எடுத்துவாடா டேய் இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு ஓடி போயிடு போடா

சரி கூப்பிடு அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க சாப்பிட மாட்டாங்களா ஒரு வாரம் ஆன சாப்பாட்டெல்லாம் அவங்க சாப்பிடு அப்ப நாகரா சாப்பிடும் 啊嗯。

நீ ஜாக்கிரதையா இருக்கணும் வருதே காட்லி மேட்லி அலையிறதுக்கு இது வசதியா இருக்கு வச்சுக்கப்பா வேண்டாம் புள்ளாதப்பா வாங்கிக்கிறாசா வாங்கிக்கோங்க என்ன வாங்கப்பா வாங்கிக்கோமா

மருதாணி காசெல்லாம் வேண்டாம் வேண்டி அறிவு கேட்டவள எவர் சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஈயம்பூச போனியா காசை புடிங்கிட்டானுங்கல்ல நான் என்ன ஏமாந்தவளா கா காதேதும் குடுக்கலப்பு வேற ஒண்ணு கேட்டாத குடுத்துட்டு வந்தேன் என்னतरी குடுத்துட்டு வந்த ம் முட்ட எங்க இருக்கேடேய் டேய் ஒரு சோடா கூட யாரே இယ மூசுறே ய இந்தியாவுலயே இယ மூசு நான் தான் கிங் ஏரோப்ளேன் கெல்லாம் நான்தான் பூசிருக்கேன் ஏன் உனக்கே தான் பூசணுமா இப்ப நான் மூசுறேன் ஓய் ஐயோ ஏன் நடிக்கிறீங்க வயசு பொண்ணு வந்தா முத்தமா ஏற்கிற முத்தம் நான் எங்கடா முத்தம் கேட்டேன் முத்த கேட்ட முடிஞ்சப்பாரு எல்லாம் பண்ணிடுறேன்

அப்பா வாங்கப்பா எப்போம்மா வந்தீங்க இப்போதாம்மா இவர்தான் உங்க அப்பா பெரிய அப்பா ஏ என்ன முறையே மாறுதே ஹேய் இப்போ நீ எதுக்கு வந்தேன் ஏய் ஓ வண்டவாரத்தை தண்டவாரத்தில் ஏத்துறதுக்கு வந்தேன் ஆமா இவர் பெரிய டிடிஆர் ஏற்ற போறாரு ஏய் நீ யாரோ மீன்காரையோட சுத்திரியாம பூக்கா பூக்காரியோட சுத்திரியாம நீ பாக்கு நீ பதினெட்டு பெட்டி பஞ்சாயத்தையும் கூட்டி அதில் ஒன்று நிற்க வச்சு கிரி கிரி அறிவிச்சு க்ளோஸ் சொல்றேன் ஹே பஞ்சாயத்தில் துணிக்கடையாக வச்சிருக்காங்க கிடைக்கலுக்கு இங்க பா இப்போ சொல்றேன் நான் பூக்காரியோட சுற்றுவேன் பால்காரியோட சுற்றுவேன் அடக்காரி கூட சுத்துவேன் அத கேட்க நீ யாரா ஐயோ அவள கட்டி கொடுத்தேன் அவள அழுகுறது இவள சும்மாதானே இருந்துச்சு இவள் அழுகுறாளு இவனும் என்ன கட்டிக்க சொல்லி அழுகிறா ஐயோ ஆயோ உனக்கு தனியா சொல்லணுமா மாப்பிள்ள மாமாருது ஏய் கம்பிய பிடிச்சா இழுப்பு நிக்கும்னு சொல்லுவாங்க உனக்கு என்ன இழுக்குது அந்த பூக்காரி எங்க இருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சு ஊற விட்டு விரட்டல என் பேரு என் பேர் என்ன போய் கேளு சத்தியமூர்த்தி இல்ல அதேதான் நான் உனக்கு சொல்றேன் சத்தியமூர்த்தி ஆமா அந்த பூக்காரி கழுத்துல வர்ற வெள்ளிக்கிழமை தாலியை கட்டி இந்த வீட்டுக்கே நான் கூட்டிட்டு வரலன்னா என் பேரு கடலை இல்ல டீ சொடலை இல்ல இவதான் பூக்காரியா மடக்கிற பூ என்ன சாரி

பணம் இருக்கு ஒரே கமிக்கிறது எங்க அக்காவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல கண்ணி கழியாத போட்டு நானும் கண்ணி கழியாத பையன் தான் எத்தனை முழு போட ஒரு பத்து முழம் போடு இந்த ஜான் போடுற வேலையில என்கிட்ட வேணாம் எங்க ஊர்ல இதாங்க முழம் எங்க ஊர்ல இப்படி போட்டா தான் முழம் இப்படி போடுங்கிறேன் வித்தியாசமே தெரியல சரியான இழிச்ச வேணா இருக்கு அப்படியே போடு சரிடா அம்மா கல்யாணம் ஆகலையா யாருக்கு பூ மகாலட்சுமிக்கு புள்ளியா இருக்கு லெஃப்ட்ல இருக்கே இந்த நூறு பைய சொல்ற இல்லையே நான் யார்ட்ட கொடுத்தாலும் மீதி சொல்ற வாங்குறதே இல்ல டிப்ஸ்ா வச்சுக்க ஆமா கோழி அடிச்சு இப்ப குழம்பு வைக்க போறீங்க அண்ணா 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 டேய் நீ எங்கடா வர்ற

இத பாத்தியா மாமா பாவி நீ கிழவனா ஆமா என் மக வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் இவன் உனக்கு மாமியா இவ கால விழுந்து ஆசீர்வாதம் இவ மாமியாரா அது மாமியாரா இருந்தாலும் சரி சாமியாரா இருந்தாலும் சரி இவ கால நான் விட மாட்டேன் இவன் ஒரு இழுவ கிராக்கி இவ கிட்ட நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன் இவள கழித்து விடுறதுக்காக தான் நான் உங்ககிட்ட சேலஞ்சு விட்டேன் நீயே மாட்டிக்கிட்டியா காலம் பூரா இவ கால நீ விழுந்து கிட இந்த ஆயிரம் ரூபாய் மொய் இத வச்சு வாழ்த்துக்க நானும் என் பொண்டாட்டி ஜாலியா இருக்க போறேன் அட கொஞ்சம் கிட்டவா என் குடும்ப பிரச்சனை தீர்ந்தது இந்த இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு தாரைய கட்டி குடுத்துட்டு எங்கயாவது போ மாரியா நீ கேவலோ குமரனோ எப்படியோ என் புருஷன் ஆயிட்டேன் ஒழுங்கா உன் பேர்ல இருக்கிற வீட்டை என் பேர்ல எழுதுவே இப்படி எல்லாம் கேப்பேன் தெரிஞ்சுதான் என் வீட்ட சின்ன பொண்ணு பேருக்கு எழுதி வச்சுட்டேன் என்ன டச் பண்ண முடியாது டச் பண்ணிட்டேன் அதனால நாங்களே பண்ணிட்டேன் அண்ணன் இனிமே நான் சகல நாதாரி தான் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம் சந்தோஷமா இருப்போம் இனிமே அவங்க அவங்க வேலையை அவுங்க அவங்க கவனிப்போம் என் வேலையை நான் கவனிக்கிறேன் பழைய பாத்திரங்களுக்கு என் ஊசுறது இப்ப நான் இல்ல கும்முன்னு இருக்குது